உள்ள நுழைஞ்சேன். நுழைஞ்சு ஒரு இதுக்கு வந்தேன். சுற்றி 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 தேடினேன். ஆனால் கடைசியில் இங்கே தான் இருக்குதுன்றது என்னால் உணர முடியாமல் போச்சு.
ஆ ஆ ஆ
அதான் எங்கெங்கோ சுற்றினாலும் கரெக்டாக அங்கே கூட்டு போகிற லைன் வரணும்ல.
கண்டிப்பாக.
அதான்
ஆ, மெயின் அதான்.
அதுதான் சொன்னாங்க, இருக்கும் இடம் தேடி விட்டுட்டு இல்லாத இடம் தேடி அலைகிறாய் ஞான தங்கமேனு.
இதே கூட தெரியும். நான் போகாத ஊர் இல்லை, போகாத கோயில் இல்லை.
ஆ சரிதான்.
வாரம் ஒரு கோயில் ஏதாச்சும் ஒரு சிவத்தலத்தில் போய் உட்காந்துருவேன்.
ஆ
ஒன்றுமே தெரியாமல் போச்சு. அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் பார்த்தேன் உங்கள் வீடியோவை.
சரி.
அதுக்கப்புறம் தான் சரி போகணும். ஆனால் அங்கே இருந்தது அப்போ என்னால் வர முடியல.
ஆமாம்.
கரெக்டாக அந்த டைமில் தான் அந்த அலைன்ஸ் மாட்டிக்கிச்சு.
சரி சரி.
ஆனால் இந்த வயசில் நீ ஏன் அதுக்கு போகிற அப்படின்னு வீட்டில் ஒரே சண்டை.
ஆ ஆ
சரியா, ஏன்னா தாய் தகப்பனோட மனசை புண்படுத்திட்டு வரக்கூடாது, அவங்க தான் முதல் தெய்வம். சரி, அதுக்கப்புறம் இப்போ இது மாதிரி என்னன்னா உனக்குன்னு ஒரு இதுவாயிடுச்சு, நீ இதுக்கப்புறம் வழி தேடிக்க அப்படின்ட்டாங்க. சரி, அதுக்கப்புறம் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட வேண்டிய பாதை மாறி போச்சு. எனக்கு இவரோட வரலாறு முழுசா தெரியணும் ஐயா. அதுக்கு தான் நான் மெயினாக இன்றைக்கி உங்களை வந்து பார்த்தது. ஏன்னா ஒரு ஒரு இது ஒரு ஒரு மாதிரி வருது. சரி, ஐயாவோட வரலாறு நான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஐயா வந்து வரலாறு உங்களை மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க.
ம். ஆ
ஐயாவோட வரலாறு வேணும், ஐயாவோடைய ஸ்டோரியை வந்து ஒரு புக்காக எழுதுனாங்க.
ஆ
அவர் வந்து அதெல்லாம் வந்து வேணாம்
வேணான்ட்டாரா? எழுதுறதே அழிச்சிட்டாராமே உபதேச.
எழுதுறது அவர் ஒத்துக்கலை. அவர் வேணாம்.
ஆ
ஏன் வேணாம் அப்படின்னா, ஐயா சாமி சிவானந்த பரமஹம்சருக்குன்னு தனி ஒரு ஜீவன் கிடையாது.
ஆ
இந்த ஜீவன் எல்லா உயிர்லையும் இருக்குது.
ஆ
அந்த ஜீவனுக்கு தான் வரலாறே தவிர சிவானந்த பரமஹம்சருக்கு தனி ஒரு வரலாறு அது தேவையில்லை, அது வேணாம் அது அப்படின்னு சொல்லிட்டார் சாமி.
தனி வரலாறு வேண்டாம். ம்.
புரியுங்களா? ஆனால் நம்மளுடைய வரலாறு வந்து எடுத்து என்ன பண்ணுறோம்? இப்போ எவ்வளோ பேர் வாழ்ந்துட்டு போகிறாங்க, அவங்க வரலாறு வச்சு நமக்கு என்ன யூஸு? புரியுங்களா? ஜீவனுக்கு தான் சரித்திரம், நமக்கு ஒன்றும் சரித்திரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் அது மாதிரி வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க.
ஆ.
நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க அதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் வித்தை வாங்குறீங்களா, நீங்கள் சாதிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அதுதான் வரலாறு. புரியுதுங்களா? அதனால் அவருடைய வரலாறு தெரிஞ்சு நமக்கு ஒரு யூஸும் கிடையாது. இப்போ எவ்வளோ பெரிய மகான்களாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் தெரிஞ்சு யாராவது திருப்பி அதே மாதிரி ஒரு மகான் ஆகணும், ஆகலையே.
அதுதான் ஆகணும்.
இல்லை.
அந்த இதுக்கு தன்னை நம்மளை தான் ஆயத்தப்படுத்தணும்.
அப்போ நம்ம அவங்கள தெரிஞ்சு நம்ம பிரயோஜனம் கிடையாது, நம்மளை யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வரலாறு
நம்மளை எப்போ உணர்றோமோ அப்போதாங்க எல்லாமே.
எல்லாமே.
அது வரைக்கும் எதுவுமே இல்லை.
ஆமாம். நீங்கள் எல்லாம் புக்கெல்லாம் படிச்சிட்டிங்களாம்மா? அதுலேருந்து எல்லாம்.